Praise Lord. இது என்னுடைய அனுபவ சாட்சி. அநேக நேரங்களில் நம்ம ஜெபிக்கிற பிள்ளைங்களா இருக்கிறோம். ஆனால் ஏன் நம்ம வாழ்க்கையில் துன்பம் வருது? அதுக்கு இது ஒரு எடுத்துக்காட்டாக உங்களுக்கு இருக்கும்னு நான் நம்புகிறேன். நான் வந்து மூணு பிஜி முடிச்சிருக்கிறேன். ஒரு ஆசிரியர் பணி செஞ்சேன். இங்கே இந்தியாவிலையும் அநேக ஆண்டுகள் செஞ்சுருக்கேன், அயல் நாட்டிலையும் செஞ்சுருக்கிறேன். அப்போது வந்து ஒரு ஏழு ஆண்டுகளாக என்னுடைய கணவர் சொன்னாங்க, நீங்கள் வேலைலாம் செய்யாதீங்க, நீ வந்து ஆண்டவருடைய பணியை செய்ய ஆசைப்படலை, நீ அதை பண்ணு, ஃபேமிலியை பார்த்துக்கோ. அதனால வெளிநாட்டில் இருக்கிற டைமு நான் ஆண்டவருடைய பணியை மட்டும், அதாவது ஊழியம், இந்த ஊழியமும் பிறருக்காக திறப்புலேருந்து ஜெபிக்கப்படு ஜெபிக்கவும் நான் வந்து அதை செய்தேன். இதை செய்யும் பொழுது எனக்கு ஆண்டவர் அளவில்லாத ஆசீர்வாதங்களையும் நிறைய புதிய புதிய அனுபவங்களையும் எனக்கு கொடுத்தாரு. ரொம்ப ஒரு பீஸ்ஃபுல்லான ஒரு லைஃப்பை லீட் பண்ணுறதுக்கு எனக்கு உதவியாக இருந்தது. அப்புறம் வந்து நாங்கள் வந்து தொழிலை வந்து தொடங்கும்படியாக, ஒரு கட்டுமான தொழிலை தொடங்கும்படியாக இந்தியாவுக்கு வர ஒரு சூழ்நிலை வந்த பொழுது நாங்கள் இந்தியாவுக்கு மூவ் ஆன் ஆகிட்டோம். இந்தியாவுக்கு மூவ் ஆன் ஆன பிறகு என் இருதயத்துக்குள்ளே ஒரு குரல், நீ இவ்வளோ படிச்சிருக்கிற, மூணு பிஜி முடிச்சிருக்க, பிஎட் பண்ணியிருக்க, நீ ஏன் ஒரு வேலைக்கு போகக்கூடாது? ஓ அகாடமிக்கு ஏன் நீ ஸ்டாப் பண்ணுற, நீ வேலைக்கு போ, வேலைக்கு போன்னு ஏதாவது ஒரு குரல் உங்களுக்குள்ளே கேட்டுச்சுன்னா அது ஆண்டவருடைய குரல் தானா இல்லை சத்துருவோடைய குரலா அப்படின்னு நீங்கள் கண்டிப்பாகவே அனலைஸ் பண்ணி பார்க்கணும். நான் அனலைஸ் பண்ணலை, தெளிவாக நம்பினேன். இது வந்து நம்ம இவ்வளோ படிச்சிருக்கிறோம், இவ்வளவு நம்ம அப்படிங்கிற போதே அங்கே ஒரு ப்ரைடு உருவாகுது, அதாவது பெருமை. என்னோடய சர்டிஃபிகேட்டை ஒரு ஸ்கூலில் கொடுத்து அங்கே நான் சேர்ந்துட்டேன். என்னை ஒரு பிஜி ஸ்டாஃபாக அப்பாயின்மெண்ட் பண்ணிட்டாங்க. ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணேன். இதுதான் நமக்கான அழைப்பு நான் முழுமையாக நம்பினேன். அந்த வெரி ஃபர்ஸ்ட் டே எனக்கு காத்திருந்தது தான் மாபெரும் அதிர்ச்சி. மிகப்பெரிய அடிமைத்தனம். பிள்ளைகள் ஸ்கூலில் இருக்கிற காரியங்கள் எல்லாம் ரொம்ப வித்தியாசமாக இருந்துச்சு. டீச்சர்ஸை ரொம்ப வந்து கேவலமாக நடத்துனாங்க. யார் யார் கூடயும் பேசக்கூடாது. பட் என்னைய ஆண்டவர் அந்த இடத்துல ஒரு இடத்துலையும் தாழ விடலை. நல்ல எக்ஸ்பீரியன்ஸ்டான ஸ்டாஃப்னு சொல்லிட்டு என்னைய நல்லபடியாக கனப்படுத்தினாங்க. மற்றவங்களை நடத்துகிற விதத்தை குறித்து நான் எப்போ பார்த்தாலும் புலம்ப ஆரம்பித்தேன். வீட்டில் வந்து அதையே சொல்லி தியானித்துக்கிட்டே இருந்தேன். அப்போ எங்கள் அம்மா சொன்னாங்க, இது ஒன்றுக்கு ஆண்டவருடைய திட்டம் இல்லை, நீ எப்போ பார்த்தாலும் புலம்பிக்கிட்டே இருக்கிற, நீ ஏசுபா பிள்ளையாவே உன்னால் இருக்க முடியல, நீ ஆண்டவர்கிட்ட அறிக்கையிடுன்னு சொன்னாங்க. அங்கே எனக்கு ஒரு நல்ல ஒரு சாய்ஸ் கிடச்சிச்சு. அதுதான் என்னென்னா, சாப்பலில் போய் ப்ரேயர் பண்ணுறது. நான் ஆண்டவருடைய சமூகத்துக்கு ஓடி போயிடுவேன். கம்பேர் பண்ணி பார்த்தேன் என்னுடைய லைஃப்பில் ஆண்டவர் எனக்கு வச்சிருந்த ஏற்பாடு செய்திருந்த இடம், அதாவது நான் வந்து ஊழியம் பண்ணிட்டு ஃபேமிலியை பார்த்துக்கிட்டு இருந்த பொழுது ரொம்ப நேர்த்தி ஆண்டவர் சுமந்து வந்ததையும் நான் வந்து ரொம்ப வந்து ஒரு எப்படின்னா ஒரு அரச குமாரியை போல் நடத்தப்பட்டேன். ஆனால் இந்த இடத்துல வந்துட்டு ஒரு கந்தல் துணியை போல் இருப்பதாக நான் உணர்ந்தேன். அதையும் நான் வந்து கம்பேர் பண்ணேன் ஃபஸ்ட்டு. செகண்டு வந்து இது ஆண்டவருடைய பிளான் இல்லை. ஏன்னா ஒவ்வொரு நாளும் புலம்ப ஆரம்பித்தேன். எனக்கு ரொம்ப டிப்ரெஷன். அங்கே ஒவ்வொருத்தரையும் நடத்துகிற விதத்தை பார்த்து இப்படி ஒரு ஸ்கூலாக, இது மாதிரி நம்ம எங்கேயுமே பார்த்ததில்லையே, வந்து ஒரு ப்ராப்பர் மேனேஜ்மெண்ட்டே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு அது வந்து இந்த ஸ்கூலுடைய தவறு அப்படிங்கிறத நான் இங்கே இடத்துல பதிவு பண்ணலை. எனக்கு ஆண்டவருடைய பிளான் இல்லாதனால அப்படி ஒரு இடத்துல அனுமதிக்கப்பட்டுட்டேன் அப்படிங்கிறத மட்டும் நான் இங்கே கமிட் பண்ணிக்கிறேன். அப்போது ஆண்டவருடைய சமூகத்துக்கு போகக்கூடிய அந்த சாப்பலில் போயிட்டு நான் எப்போ பார்த்தாலும் ஏசப்பாட்ட அறிக்கையிடுவேன், ஏசப்பா இது உங்கள் பிளான் கிடையாது, என்னுடைய ஓன் டெசிஷன், என்னுடைய பெருமையினால் நான் எடுத்துகிட்டு உள்ளே வந்துட்டேங்கிறத நான் உணர்றேன், என்னை மன்னிங்க, என்னை இதிலிருந்து விடுதலையாக்குங்க அப்படின்னு சொன்னேன். சமூகத்தில் போய் நான் அறிக்கையிட்டேம்மா அப்படின்னு வந்து நான் சொல்லும் பொழுது அம்மா சொன்னாங்க, நிச்சயமாக ஆண்டவர் விடுதலை தருவார். நான் இப்போ அம்மாட்ட சொல்கிறேன், நான் வந்து பிஜி ஸ்டாஃபு, நான் போர்டு பிள்ளைங்களுக்கு எடுக்கிறேன், அதனால் என்னால் மார்ச் ஏப்ரலில் தான் ரிலீவ் ஆக முடியும். அப்போது அவங்க சொன்னாங்க, பிளைண்ட்லி பிலீவ் இன் காட் அப்படிங்கிற கான்செப்டை எங்கள் அம்மா யூஸ் பண்ணுவாங்க. கண்மூடித்தனமாக ஆண்டவரை நம்புவாங்க. இல்லை ஆண்டவர்கிட்ட நீ கேட்டேன்னா அவர் நிச்சயமாக செய்வார் அப்படின்ட்டு. அப்போது வந்து பார்த்திங்கன்னா திடீர்னு ஒரு திறப்பு உண்டாகுது. அந்த இடத்துல வந்து ஒரு மேலதிகாரிக்கு எனக்கு ஒரு சின்ன கிளாஷு. அப்போ நான் வந்துட்டு என்னுடைய ப்ராப்பராக என்னோடய சைடு இருக்கக்கூடிய எல்லாவற்றையும் நான் சொல்கிறேன். எனக்கு சப்போர்ட்டிவாக மேனேஜ்மெண்ட் இருந்தாங்க. நான் வந்து ப்ராப்பராக ரெசிக்னேஷன் கொடுத்துட்டு வெளியில் வந்துட்டேன். ஆனால் ரொம்ப பயந்துக்கிட்டு இருந்தேன் என்னோடய சர்டிஃபிகேட்டை குறித்து. ஏன்னா அங்கே வந்து யாருக்குமே சர்டிஃபிகேட்டை எளிதாக கொடுக்கவே மாட்டாங்க, இழுத்தடிப்பாங்க, அலைய விடுவாங்க, கண்ணீர் வடிப்பாங்க, அப்படியெல்லாம் கதை கேட்டேன். ஆனால் ஏசப்பா கிட்ட நான் மன்னிப்பு கேட்டு நான் செய்த தவறு இதிலிருந்து என்னை மீட்டு கொள்ளுங்கன்னு கன்ஃபர்ஸ் பண்ணதுனால ஒரு த்ரீ வீக்ஸுக்குள்ளே எந்த பிரச்சனையும் இல்லாமல் யாரையும் பார்க்காம அந்த சர்டிஃபிகேட்டை எளிதாக எனக்கு கொடுக்க வச்சாங்க. அதனால இந்த சின்ன அனுபவ சாட்சியிலேருந்து நான் உங்கள் கூட பகிர்ந்து கொள்ள வேண்டியது என்னென்னா, உங்களுடைய சொந்த பலத்தில் பிள்ளை வளர்ப்பாக இருக்கலாம், குடும்பத்தில் நடக்கக்கூடிய எந்த பிரச்சனையாக இருக்கலாம், இதை நானே சுயமாக அணுகுவேன், இந்த ஃபினான்ஷியல் க்ரைசிஸை நான் பார்த்துப்பேன், என்னுடைய டேலண்ட்டை வச்சு நான் இதை அச்சீவ் பண்ணுவேன் அப்படின்னு சொல்கிறத விட உங்கள் மனசில் உள்ள விருப்பத்தை ஆண்டவர்கிட்ட சொல்லிட்டு இது உங்கள் பிளானா அப்படின்னு ஆண்டவர்கிட்ட கேளுங்க, காத்துருங்க. அந்த பிளானுன்னா அதுக்கு கண்டிப்பாக ஒரு அடையாளமும் கேளுங்க, ஆண்டவர் அதை நடத்தி கொடுப்பாரு. அந்த அடையாளமும் கொடுக்காம பிளானு உங்களுக்கு எக்ஸிக்யூட் ஆகலைன்னா எனக்கு அது தேவையில்லை, இது ஆண்டவருடைய பிளான் இல்லைன்னு சொல்லி பழகுங்க. நிச்சயமாகவே புதிய ஆசீர்வாதமான வழியே பார்ப்பீங்க. ஸோ இந்த அனுபவத்துலேருந்து ஆண்டவர் உங்ககிட்ட சொல்லக்கூடிய காரியம் என்ன தெரியுமா? ஒன்று, ஆண்டவர் உங்களை நடத்தும் பொழுது உங்கள் வாழ்க்கையில் இருந்த உயர்வையும் நீங்கள் தேர்ந்தெடுத்து கொண்ட பொழுது அங்கே நடந்த தாழ்மையும் கம்பேர் பண்ணுங்கள். மிகவும் முக்கியமான ஒன்று என்னென்னா கன்ஃபஸ் பண்ணணும். உங்கள் பாவங்களை அறிக்கையிட்டு ஒற்று ஒத்துக்கொண்டு அதை கன்ஃபஸ் பண்ணிங்கன்னா பரிபூரணமான விடுதலை ஆண்டவர் தருவார், ஆசீர்வாதமான பாதையும் காட்டுவார். God bless you.